இந்த CSA lessons வீடியோவில் நம்ம டெவலப்மெண்ட் கம்யூனிகேஷனோட பேசிக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ டெவலப்மெண்ட் கம்யூனிகேஷன்னா என்ன, development communication என்ன பண்ணும், அண்ட் டெவலப்மெண்ட் கம்யூனிகேஷனுக்கே தாய், மதர் ஆஃப் டெவலப்மெண்ட் கம்யூனிகேஷன்னு நம்ம யாரை சொல்கிறோம் என்ற எல்லா டீட்டெயில்ஸையும் எக்ஸாம்பிள்ஸோட பார்க்கலாம். முதல்ல டெவலப்மெண்ட் கம்யூனிகேஷன்னா என்ன, what is development communication என்றதை தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க டெவலப்மெண்ட்னா என்ன, கம்யூனிகேஷன்னா என்னன்னு தனித்தனியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், கம்யூனிகேஷன்னா என்ன? Imparting or exchanging information between two or more people. அதாவது ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மக்களுக்குள்ள நடக்கிற உரையாடல், தகவல் பரிமாற்றம் தான் கம்யூனிகேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, கம்யூனிகேஷன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ டெவலப்மெண்ட்னா என்ன? டெவலப்மெண்ட் அப்படின்னா the process of becoming bigger, stronger, better. சிம்பிளாக சொல்லணும்னா வளர்ச்சி. ஒரு விஷயத்தை இன்னும் பெருசாக, வலிமையாக, சிறப்பாக செய்கிறது தான் வளர்ச்சி, டெவலப்மெண்ட். இப்போ நம்ம தனியாக டெவலப்மெண்ட்னா என்ன, கம்யூனிகேஷன்னா என்னன்னு பார்த்தோம். இப்போ டெவலப்மெண்ட் கம்யூனிகேஷன்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். சொசைட்டி, சமுதாயத்தோட வளர்ச்சிக்காக கம்யூனிகேஷனை யூஸ் பண்ணுறது தான் development communication. அதாவது கம்யூனிகேஷனை யூஸ் பண்ணி சொசைட்டியை இன்னும் டெவலப்டு நேஷனாக ஆக்குறது தான் development communication அப்படின்னு சொல்கிறோம். ஸோ டெவலப்மெண்ட் கம்யூனிகேஷன்னா என்ன அப்படிங்கிற ஒரு ஐடியா நமக்கு இப்போ கிடச்சிருச்சு. அடுத்ததாக development communication என்ன பண்ணும், what does development communication do அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு வளர்ச்சிக்காக நம்ம செய்கிற கம்யூனிகேஷன், உரையாடல் தான் development communication. சமூகத்தை மேம்படுத்த, சொசைட்டியோட க்ரோத்துக்காக, பாசிட்டிவ் சேஞ்ச்காக நம்ம யூஸ் பண்ணுற கம்யூனிகேஷன் ப்ராசஸ் தான் நம்ம development communication அப்படின்னு சொல்கிறோம். ஸோ development communication என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னா, மக்களுக்கு அவேர்னஸ், விழிப்புணர்வு, இன்ஃபர்மேஷன், தகவல், எடுகேஷன், கல்வியை கொடுத்து டிசமினேட், டிஸ்ட்ரிபியூட் பண்ணி சமூகத்தை டெவலப் ஆக்குறது தான் development communication அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எப்படியெல்லாம் டெவலப் ஆக்கும், ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். டிவியில் ஒரு அக்ரிகல்ச்சரல் ப்ரோக்ராம் வருது. எஃபெக்டிவாக நேச்சுரலான ஆர்கானிக் ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணுறதை பற்றி ஒரு ப்ரோக்ராம் போடுறாங்க. இந்த ப்ரோக்ராமில் கெமிக்கல் ஃபர்டிலைசரோட ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட்ஸ், எப்படி இயற்கை உரம் யூஸ் பண்ணணும், நேச்சுரல் ஆர்கானிக் ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணுறதால நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையும் பற்றி டீட்டெயில்டாக சொல்கிறாங்க.
இந்த ப்ரோக்ராமு மக்களுக்கு தேவையான அவேர்னஸ், இன்ஃபர்மேஷன், எடுகேஷன், அதாவது விழிப்புணர்வு, தகவல், கல்வியை கொடுத்து சமுதாயத்தை மேம்படுத்த உதவுது. இந்த மாதிரி சமூகத்தை டெவலப் பண்ணுற இன்ஃபர்மேஷனை கொடுக்கறது தான் development communication. இப்போது development communication என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்ததாக டெவலப்மெண்ட் கம்யூனிகேஷனுக்கே தாய், மதர் ஆஃப் டெவலப்மெண்ட் கம்யூனிகேஷன்னு நம்ம யாரை சொல்கிறோங்கிறத தெரிஞ்சுக்கலாம். 1926இல் பிறந்த nora c quebral செஞ்ச கான்ட்ரிபியூஷன்ஸ்க்காக நம்ம nora c quebral தான் மதர் ஆஃப் development communication அப்படின்னு சொல்கிறோம். இந்த வீடியோவில் பேசிக்ஸ் ஆஃப் development communication, அதாவது டெவலப்மெண்ட் கம்யூனிகேஷன்னா என்ன, development communication என்னெல்லாம் பண்ணும், டெவலப்மெண்ட் கம்யூனிகேஷனுக்கே தாய், மதர் ஆஃப் டெவலப்மெண்ட் கம்யூனிகேஷன்னு நம்ம யாரை சொல்கிறோன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது இந்த டாப்பிக்கில் கேட்கக்கூடிய ஆப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸை பற்றி பார்க்கலாம். First question, development communication disseminates information to blank. Development communication என்ன பண்ணும்? சொசைட்டியோட டெவலப்மெண்ட்டுக்காக இன்ஃபர்மேஷனை ஸ்ப்ரெட் பண்ணும். ஸோ ஃபெசிலிட்டேட்ஸ் சோஷியல் டெவலப்மெண்ட் என்றது தான் இந்த கேள்விக்கான correct answer. Second question, development communication provides blank. Development கம்யூனிகேஷன்னாலே சொசைட்டியை டெவலப் பண்ண ஹெல்ப் பண்ணுற ஒரு மீடியம். இதில் என்னெல்லாம் தருவாங்க? அவேர்னஸ் விழிப்புணர்வு, இன்ஃபர்மேஷன் தகவல், எடுகேஷன் கல்வியை தராங்க. So option B awareness, information, education தான் இந்த கொஸ்டினுக்கான correct answer. Third question, blank is considered as the mother of development communication. நம்ம மதர் ஆஃப் டெவலப்மெண்ட் கம்யூனிகேஷன்னு யாரை சொல்கிறோம் என்றது தான் கேள்வி. இந்த கேள்விக்கான கரெக்ட் ஆன்சரை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you for learning with us.